இவங்க ஒரு 400 பேரை படிக்க வைக்கிறன்ற பேர்ல கிட்டத்தட்ட 900-600 மாணவர்களோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குறாங்க. இந்த கவுண்டிங் நம்பர் நான் சொல்லல, இது அங்க இருக்கிறவங்க சொன்னதுதான் சொல்றேன். அந்த கவுண்டிங் நம்பருக்கு நான் அதெல்லாம் என்கிட்ட இருக்கு. சோ 900-600 மாணவர்களுடைய கல்வி எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குறாங்க. இதுல எத்தனை பேருக்கு கடைசி நிமிஷத்துல பணம் ரெடி பண்ணி அவங்களால காலேஜ்ல போய் சேர முடியும்னு நினைக்கிறீங்க? இதனால எத்தனையோ மாணவர்கள் ஐயோ கடைசி நிமிஷத்துல, ஏன்னா இவங்க ஒரு நாளுக்கு முன்னாடி சொன்னா இந்த மாதிரி கடைசி நிமிஷத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா பணம் ரெடி பண்ண முடியாம காலேஜை தொடர முடியாம பரவாயில்ல அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்னு வீட்டுல இருக்காங்க. அது அப்படியே பழக்கமாகி எத்தனை பேருடைய படிப்பை கெடுக்கிறாங்க. ஆக்சுவலா மிஸ்டர் surya அவர்களே, உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. ஆக்சுவலா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒரு 400 குழந்தைங்களை படிக்க வைக்கிறன்ற பேர்ல 900-600 குழந்தைங்களுடைய கல்வி எஜுகேஷன்ல வந்து விளையாடுறீங்க, அவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி இருக்கீங்க. இப்ப வந்து நண்பர் வந்து சொன்னார் இல்லையா, சோ அவங்க ஃபேமிலி இப்ப என்ன பண்றாங்கன்னா பணத்துக்காக எல்லா இடத்துலயும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பணம் கிடைச்சதுன்னா அந்த பொண்ணு இந்த வருஷம் காலேஜ் போகும், கிடைக்கலன்னா இப்போ நீங்க உள்ள நுழைஞ்சு இந்த வாக்குறுதியை கொடுக்காம இருந்தீங்கன்னு சொன்னா இந்த ஃபேமிலி இருக்காங்கல்ல, இவங்க ஏற்கனவே பணத்தை ரெடி பண்ணிருப்பாங்க, இங்க கடனை உடனே வாங்கி ஏதோ ஒரு காலேஜ்ல சேர்த்து படிக்க வச்சிருப்பாங்க. சோ இதே மாதிரியான உதவி செய்யறன்ற பேர்ல இந்த மாதிரியான ஒரு ஸ்கேம். இன்னொரு சொன்னேன் இல்லையா, அந்த 10,000 ஃபேம் எதுக்கு வாங்குறேன் கேள்விக்குறி எனக்கு தெரியுமா வருது. இவங்க 400 தான் சீட்டு கொடுக்கறது, மிச்சம் அந்த 9500 லெட்டர் இருக்கு பத்தியா, கையில எழுதி வாங்குற பத்தியா, மாணவர்கள் கையில எழுதி அனுப்புறேன்னு சொல்றீங்களா, இந்த லெட்டர் எல்லாத்தையும் மொத்தமா என்ஜிஓக்களுங்க அமைச்சு பாருங்க, எங்க ட்ரஸ்ட்ல வந்து நாங்க வந்து 400 குழந்தைங்க படிக்க வைக்கிறோம், ஆனா 9600 குழந்தைங்க எவ்வளவு பேர் எங்களுக்கு லெட்டர் எழுதிருக்காங்க, இவங்க எல்லாம் படிக்க வைக்கணும்னா எங்களுக்கு பணம் தேவை, எங்க ட்ரஸ்ட்டுக்கு பணம் அனுப்புங்க. இந்த மாதிரியான பண மோசடியில ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தான் லெட்டரு, ஆனா நீங்க எழுதுனீங்கல்ல மிச்சம் அந்த 9600 லெட்டர், அது ஒன்னொன்னா உங்களுக்கு காசு. சோ மக்கள் இந்த ஸ்கேமை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். surya அவர்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, தெரியாம நடக்குதுன்னு சொன்னா வாய்ப்பு கிடையாது, தெரிஞ்சதான் நடக்கும். இதே மாதிரியான ஏழை மக்கள், அடித்தட்டு மக்கள் இனிமேல் இந்த கல்வி விஷயத்துல பாதிக்கப்படக்கூடாது. நீங்க உதவியே செய்யலைனாலும் பரவாயில்ல, உதவி செய்யற மாதிரி உள்ள வந்து என்ன சொல்றது, இந்த 400 குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறன்ற பேர்ல 900-600 குழந்தைங்களோட எதிர்காலத்தை நாசமாக்குற விஷயத்த இத்தோட விட்டுருங்க. இல்லைன்னா மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க. இவங்க ஒரு 400 பேரை படிக்க வைக்கிறன்ற பேர்ல கிட்டத்தட்ட 900-600 மாணவர்களோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குறாங்க. இந்த கவுண்டிங் நம்பர் நான் சொல்லல, இது அங்க இருக்கிறவங்க சொன்னதுதான் சொல்றேன். அந்த கவுண்டிங் நம்பருக்கு நான் அதெல்லாம் என்கிட்ட இருக்கு. சோ 900-600 மாணவர்களுடைய கல்வி எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குறாங்க. இதுல எத்தனை பேருக்கு கடைசி நிமிஷத்துல பணம் ரெடி பண்ணி அவங்களால காலேஜ்ல போய் சேர முடியும்னு நினைக்கிறீங்க? இதனால எத்தனையோ மாணவர்கள் ஐயோ கடைசி நிமிஷத்துல, ஏன்னா இவங்க ஒரு நாளுக்கு முன்னாடி சொன்னா இந்த மாதிரி கடைசி நிமிஷத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா பணம் ரெடி பண்ண முடியாம காலேஜை தொடர முடியாம பரவாயில்ல அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்னு வீட்டுல இருக்காங்க. அது அப்படியே பழக்கமாகி எத்தனை பேருடைய படிப்பை கெடுக்கிறாங்க.
ஆக்சுவலா மிஸ்டர் surya அவர்களே, உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. ஆக்சுவலா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு 400 குழந்தைங்களை படிக்க வைக்கிறேன்ற பேர்ல 900-600 குழந்தைங்களுடைய கல்வி எஜுகேஷன்ல வந்து விளையாடுறீங்க, அவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி இருக்கீங்க. இப்போ வந்து நண்பர் வந்து சொன்னார் இல்லையா, சோ அவங்க ஃபேமிலி இப்ப என்ன பண்றாங்கன்னா பணத்துக்காக எல்லா இடத்துலயும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பணம் கிடைச்சதுன்னா அந்த பொண்ணு இந்த வருஷம் காலேஜ் போகும், கிடைக்கலன்னா இப்போ நீங்க உள்ள நுழைஞ்சு இந்த வாக்குறுதியை கொடுக்காம இருந்தீங்கன்னு சொன்னா இந்த ஃபேமிலி இருக்காங்கல்ல, இவங்க ஏற்கனவே பணத்தை ரெடி பண்ணிருப்பாங்க, எங்கேயா கடனை உடனே வாங்கி ஏதோ ஒரு காலேஜ்ல சேர்த்து படிக்க வச்சிருப்பாங்க. சோ இதே மாதிரியான உதவி செய்யறன்ற பேர்ல இந்த மாதிரியான ஒரு ஸ்கேம். இன்னொரு சொன்னேன் இல்லையா, அந்த 10,000 ஃபேம் எதுக்கு வாங்குறேன் கேள்விக்குறி எனக்கு தெரியுமா வருது. இவங்க 400 தான் சீட்டு கொடுக்கறது, மிச்சம் அந்த 9500 லெட்டர் இருக்கு பத்தியா, கையில எழுதி வாங்குற பத்தியா, மாணவர்கள் கையில எழுத அனுப்புறேன்னு சொல்றீங்களா, இந்த லெட்டர் எல்லாத்தையும் மொத்தமா என்ஜிஓக்களுங்க அமைச்சு பாருங்க, எங்க ட்ரஸ்ட்ல வந்து நாங்க வந்து 400 குழந்தைங்க படிக்க வைக்கிறோம், ஆனா 9600 குழந்தைங்க எவ்வளவு பேர் எங்களுக்கு லெட்டர் எழுதிருக்காங்க, இவங்கெல்லாம் படிக்க வைக்கணும்னா எங்களுக்கு பணம் தேவை, எங்க ட்ரஸ்ட்டுக்கு பணம் அனுப்புங்க. இந்த மாதிரியான பண மோசடியில ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தான் லெட்டரு, ஆனா நீங்க எழுதுனீங்கல்ல மிச்சம் அந்த 9600 லெட்டர், அது ஒன்னொன்னா உங்களுக்கு காசு. சோ மக்கள் இந்த ஸ்கேமை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். surya அவர்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, தெரியாம நடக்குதுன்னு சொன்னா வாய்ப்பு கிடையாது, தெரிஞ்சதான் நடக்கும். இதே மாதிரியான ஏழை மக்கள், அடித்தட்டு மக்கள் இனிமேல் இந்த கல்வி விஷயத்துல பாதிக்கப்படக்கூடாது. நீங்க உதவியே செய்யலைனாலும் பரவாயில்ல, உதவி செய்யற மாதிரி உள்ள வந்து என்ன சொல்றது, இந்த 400 குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறேன்ற பேர்ல 9600 குழந்தைங்களோட எதிர்காலத்தை நாசமாக்குற விஷயத்த இத்தோட விட்டுருங்க. இல்லைன்னா மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க.